Virat Kohli யால் இந்திய அணிக்கு ஆபத்து. ரோஹித் சர்மா எடுத்த ஒரே ஒரு முடிவால் இது போன்ற கருத்துக்கள் தான் சமூக வலைதளங்களில் எழுந்து வருகின்றன. இவ்வளவு பெரிய வார்த்தைகள் T20 உலக கோப்பைக்கு வருவதற்கு Kohli ஓபனிங் ஆடுவதுதானா? IPL தொடரில் ஓபனராக 700+ ரன்களை குவித்ததால் T20 உலக கோப்பை தொடரிலும் அப்படி செய்வார் என ரசிகர்கள் எண்ணியிருந்தனர். ஆனால் கடைசி 4 போட்டிகளாக நடப்பதோ தலைகீழாக உள்ளது. 1, 5, 0, 24 இதுதான் Kohli இதுவரை அடித்துள்ள ரன்கள். மறுபுறம் கேப்டன் ரோஹித் சர்மாவும் சொதப்பி விடுவதால் இந்திய அணி மிடில் ஆர்டரை மட்டுமே நம்பி வருகிறது. இதனையடுத்து Kohli யை மீண்டும் மூன்றாவது இடத்திற்கே கொண்டு செல்ல வேண்டும் என ரசிகர்களும் முன்னாள் வீரர்களும் கூறி வருகின்றனர். குறிப்பாக Virat Kohli ஓபனிங் ஆடுவதற்கு எந்த ஒரு நல்ல காரணமுமே இல்லை. அவரின் ஆட்டம் பாதிக்கிறது. ஜாம்பவான் AB de Villiers கூறிய வார்த்தைகள் இது. ஆனால் Virat Kohli ஓபனிங் ஆடுவதுதான் இந்தியாவுக்கு மிகவும் நல்லது என்றால் ஏற்றுக்கொள்வீர்களா? அதற்கு சில நியாயமான காரணங்களும் உண்டு. அதை பார்ப்பதற்கு முன்பு Kohli ஏன் மூன்றாவது இடத்திற்கு தான் செட் ஆவார் என சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். Kohli தொடக்கத்தில் மிகவும் நிதானமாக பிச்சின் தன்மை உணர்ந்து ஆடக்கூடியவர். பழக்கப்பட்ட பின்புதான் அதிரடி காட்டுவார். ஓபனிங் வீரர்களின் செயல்பாட்டை கொண்டு பிச்சுக்கு ஏற்றவாறு தயாராக வருவார். எனவே நீண்ட நெடிய இன்னிங்ஸ் அவரால் ஆட முடியும். ஓபனிங்கில் அப்படி செய்ய முடியாது. அதுதான் அவருக்கு பிரச்சனையாக உள்ளது. தற்போது Kohli ஓபனிங்கிற்கு செட் ஆவதற்கு காரணத்தை பார்ப்போம். பெரும்பாலும் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான கரீபியன் பிச்சுகளில் மிடில் ஓவர்களில் அதிரடி காட்ட வேண்டியது அவசியமாக உள்ளது. தற்போதைய T20 கிரிக்கெட்டும் அப்படிதான் பரிணாம வளர்ச்சி பெற்றுள்ளது. முன்பெல்லாம் 7 முதல் 14வது ஓவர்கள் வரை ரன் ரேட் குறையும். காரணம் ஸ்பின்னர்கள். ஆனால் தற்போது அதிலும் வேகம் காட்டுகின்றனர். அதற்காக தான் ஸ்லோயர் டிராக்குகளில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட், சிவம் துபே உள்ளிட்டோரை அழைத்துச் சென்றுள்ளனர். அவர்களை ஒருபடி மேலே ஏற்றினால் அவர்களின் இயற்கையான ஆட்டத்தை நம்மால் பார்க்க முடியாது. அதுவே மிடில் ஆர்டரில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு ரோஹித் சர்மா, Virat Kohli போன்ற பெரிய வீரர்களே விக்கெட்டை இழந்து சென்ற போதும் மிடில் ஆர்டரில் ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், தூபே போன்றவர்கள் இந்திய அணியை தோல்வியில் இருந்து காப்பாற்றி விடுகின்றனர். இதுவே முந்தைய அணி அப்படி இருந்ததா என்று கேட்டால் பெரும்பாலும் பதில் இருக்காது. கடந்த உலக கோப்பைகளிலும் மிடில் ஆர்டர் சொதப்பல்கள் தான் பெரும் பிரச்சனை. எனவே தற்போது Kohli யை விட மிடில் ஆர்டரில் இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட், சிவம் துபே, சூரியகுமார் யாதவ் ஆகியோர் தான் முக்கியம்.
Kohli ஓபனிங் ஆடுவதற்கு பின் ஒரு பெரிய சூத்திரத்தை மறைத்து வைத்திருக்கிறார் ரோஹித். virat kohli ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடக்கூடியவர். எல்லோரும் அவரை அதிரடி காட்ட வேண்டும் என்பதற்காக ஓபனிங் களமிறக்குகின்றனர் என நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவரை மீண்டும் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடத்தான் ரோஹித் கூறியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் டிராக்களில் ஒருபுறம் Kohli போன்ற நட்சத்திர வீரர் ஓபனிங்கில் இருந்து கடைசி வரை நிதானமாக நிலைத்து நின்று பார்ட்னர்ஷிப் கொடுத்தால் போதும், எதிர்புறம் வரும் அனைவருமே அதிரடி ஆட்டக்காரர்கள் தான். அவர்களின் இயற்கை ஆட்டமும் அதேதான். களத்தில் இருந்து கொண்டு Kohli அவர்களுக்கு கூறும் அறிவுரையை விட அப்போது பவர் பிளேயில் ரன் தேவையில்லையா என்று கேட்டார். அந்த பணியைத்தான் ரோஹித் சர்மா செய்ய போகிறார். அதில் சற்று சொதப்பியதால் தான் அத்தனை பழிகளும் கோலியின் பொசிஷன் மீது திரும்பியுள்ளது. எனவே ஒரே ஒரு போட்டியில் ரோஹித் சர்மா ஓபனிங்கில் அதிரடி காட்ட, மிடில் ஓவர்களில் இளம் வீரர்கள் அதிரடி காட்ட, மறுபுறம் virat kohli நிலைத்து நின்று பொறுமையாக ஆடிவிட்டால் போதும், அத்தனை விமர்சனங்களும் அடங்கிவிடும். ராகுல் டிராவிட்டின் திட்டமும் இதுதான். நம்மை எதிர்கொள்ள வரும் வேறு எந்த அணியிலும் இது போன்ற ஒரு மாஸ்டர் திட்டம் கிடையாது என்பது யாருக்காவது தெரியுமா? இனி தெரிந்து கொள்வோம் Kohli ஏன் ஓபனிங்கிற்கு தேவை என.